தருமபுரி மக்களின் நலனுக்காக ஆட்சிக்கு வராமலேயே நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்த கட்சி பா.ம.க என பட்டியலிட்டு சௌமியா அன்புமணி பரப்புரை செய்து வருகிறார். தருமபுரியில் பெண்ணாகரம் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட தாளப்பள்ளம், நாகதாசம்பட்டி, பி அக்ரஹாரம், கெட்டூர், நல்லாம்பட்டி, ஆதனூர் ஆகிய கிராமங்களில் பா.ம.க வேட்பாளர் சௌமியா அன்புமணி இன்று காலை வாக்கு சேகரித்தார். அப்போது தருமபுரி மாவட்டத்தில் நிலவும் தண்ணீர் பிரச்சினை, வேலைவாய்ப்பின்மை ஆகியவற்றை சுட்டிக்காட்டி பேசினார். இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்ற மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் பா.ம.க நடத்திய போராட்டங்களை சுட்டிக்காட்டிய அவர் அதன் விளைவாக திட்டம் நிறைவேற்றப்பட்டதாக கூறினார்.
தண்ணி வரணும், எந்த ஊருக்கு போனாலும் தண்ணி இல்ல, தண்ணி கொண்டு வரணும்னா நிறைய போராட்டம் பண்ண வேண்டி இருக்கிறது. மருத்துவர் ஐயா போராடியதன் காரணமாக தான் இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேறியது. அதுவும் பாதி தான், இன்னும் பாதி நிறைவேற வேண்டி இருக்கிறது. அதே போல தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை கொண்டு வரப்போகும் சின்ன மாம்பழம். வேற யாரும் இதுக்காக போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பத்து லட்சம் கையெழுத்து பண்ணல, மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் இதை செய்தாரு. ஏன் தெரியுமா? யாருக்காதுல விழட்டும், ஏன் யாருமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம தண்ணி தானே கேட்கிறோம், வேற ஏதாவது கேட்கிறோமா?
ஆட்சிக்கு வராமலேயே மக்களுக்கு நல்ல திட்டங்களை பெற்றுத்தந்த கட்சி பா.ம.க என்று கூறிய அவர் அந்த திட்டங்களையும் பட்டியலிட்டார். இதேபோல அன்புமணி ராமதாஸ் நலவாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தபோது தருமபுரி மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை நினைவு கூர்ந்தார். இதேபோல தருமபுரி மாவட்டத்தில் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றவும் இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்காக சிப்காட் அமைக்கவும் தனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
உங்களுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். தண்ணி பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை. அதானம்மா, பசங்களுக்கு வேலை வேணும், நமக்கு குடிக்க நல்ல தண்ணி வேணும். ரெண்டுமே கிடைக்கல, யாரும் கொடுக்கல. ஆனா மாம்பழ சின்னம் வந்து இதற்காக எத்தனையோ போராட்டங்களை நடத்தி இருக்கிறது. நம்முடைய தியாக செம்மல் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் நம்முடைய கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் எவ்வளவோ போராட்டம் பண்ணி பார்த்துட்டு தான் இன்னைக்கு வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்தது. அதே போல இன்னும் காவிரி தர்மபுரி உபரிநீர் திட்டத்தையும் கொண்டு வந்து நம்ம ஏரி குளங்களை நிரப்பி வீட்டுக்கு நல்ல தண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நம்பிக்கையோட இருங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
இதனைத் தொடர்ந்து வண்ணாத்திப்பட்டி, குளாத்திரம்பட்டி, மடம், கூத்தப்பாடி ஆகிய இடங்களில் அவர் மக்களை நேரடியாக சந்தித்து தீவிர பரப்புரை செய்து வருகிறார்.